Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் சிவலிங்கம் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிற முறையையும், நம்ம சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு தினந்தோறும் நம்ம வழிபாடு செய்கிற ஒரு சிறப்பான பதிவை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறது சிவலிங்க பூஜை எப்படி செய்கிறது, அதோட சிவபெருமானுக்கு அதாவது லிங்க வழிபாடின் போது நம்ம செய்ய வேண்டிய அபிஷேகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான தெளிவான வீடியோ இதில் இருக்கு. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு நான் பூஜை பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சிவபெருமான் வாங்கும்போது நந்திகேஸ்வரர் விக்கிரகம் வந்து நான் வாங்கலை, அதுக்கப்புறம் தான் நந்திகேஸ்வரர் விக்கிரகம் வாங்கி வச்சிருக்கேன். பொதுவாக நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது சுத்தமான நீர், பால், தயிர் இதெல்லாம் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யறது ரொம்பவும் நல்லது. அதே போல வெள்ளை மலர்களால் அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். திருநீறு அபிஷேகம் அப்படிங்கிறது அதி விசேஷமான ஒண்ணு சிவபெருமானுக்கு. இத்தனை அபிஷேகங்களும் நம்மளால செய்ய முடியாது அப்படின்னாலும் கூட சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் சுத்தமான நீர் தான் மிகப்பெரிய அபிஷேகமா கருதப்படுது. அதே போல நம்ம வீடுகள்ல சிவபெருமானை சிவலிங்க வழிபாடு செய்யறோம் அப்படின்னா ஒரு சிவலிங்கம் அப்படிங்கிறது போதுமானது. ஒரு சிவலிங்கம் தான் நம்ம வழிபாடு செய்யணும். இன்னொரு விஷயம், பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிறதால நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிவலிங்கத்தை ரொம்ப பெரிய சைஸ்ல வந்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது. அப்படி வேண்டாம். நம்மளுடைய பெருவிரல் அளவு இருக்கும் இல்லையா, அந்த பெருவிரலை விட அதிகமா இல்லாம பாத்துக்கிறது வீட்டுக்கு நல்லது. அப்படி நம்ம ஒரு குட்டி சைஸ்ல நம்ம சிவலிங்கம் வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறந்தது. பெரிய சிவலிங்கம் அப்படிங்கிறது கோவில்கள்ல வச்சு ஆகம விதிப்படி அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செய்யறது தான் சிறப்பானது. சிவலிங்க பூஜையை நம்ம வீட்டுல செய்யறோம் அப்படின்னா காலையில மாலையில ரெண்டு வேளையும் நம்ம பூஜை செய்யலாம். அப்படி செய்யறது அதீத பலன்களை தரக்கூடியது. அப்படி ரெண்டு வேளையும் செய்ய முடியல அப்படின்னா காலையில மட்டுமாவது நம்ம வந்து பூஜைகள் செய்யலாம். இதே போல பிரதோஷ நாட்கள்ல மாலை வேளையில 4 to 6ன்னு சொல்லுவோம். அந்த மாலை நேரத்துல வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாள் காலையிலயும் சிவலிங்கத்துக்கு நீர் அபிஷேகம் செஞ்சு சந்தனத்தால அலங்காரம் செய்யலாம். இதுல குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் இதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு செய்ய வேண்டாம். வீடுகள்ல சுத்தமான நீர் வச்சு தினந்தோறும் அபிஷேகம் செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். அப்படி இல்லை திங்கட்கிழமைகள்ல, பிரதோஷ நாட்கள்ல, அதுக்கப்புறம் இந்த சதுர்த்தசி நாட்கள்ல, பௌர்ணமி தினங்கள்ல நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அதே போல சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்ட பால், நீர் இதெல்லாமே வந்து நம்ம அபிஷேகம் செஞ்சு அது அந்த பால் தண்ணி நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து செடிகளுக்கு வந்து ஊற்றலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கேள்வி, அந்த அபிஷேகம் செஞ்ச நீரை என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க அந்த ஜலத்தை தெளிச்சுட்டு நம்மளுக்கும் தெளிச்சு விட்டுட்டு செடிங்களுக்கு வந்து ஊத்தி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கால்படாத இடமா பார்த்து சேர்த்துருங்க. அதே போல தேங்காய் நீரால எக்காரணத்துக்கு கொண்டும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. ஆனா தேங்காயை படைக்கலாம் சிவபெருமானுக்கு. அதே மாதிரி சிவலிங்கம் வச்சு நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா பிரதோஷ நாட்கள்ல அபிஷேகம் செஞ்சே ஆகணும். அப்படி அன்னைக்கு தினம் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட ஏதாவது ஒரு திங்கட்கிழமைகள்ல நம்ம வந்து சிறப்பான அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுடுறது நல்லது. ஏன்னா சிவலிங்கம் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு அபிஷேகம் செய்யறோமோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விக்கிரகமாக அந்த சிவலிங்கம் வந்து வலுப்பெறும். பொதுவாகவே சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு நல்ல அபிஷேகம் அப்படிங்கிறது தயார்படுத்தி வச்சுக்கோங்க. சிவலிங்கத்திற்கு எந்த அளவுக்கு அபிஷேகங்கள் வீடுகள்ல நம்ம செஞ்சு வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு வீடு சுபிக்ஷமாக இருக்கும். சிவபெருமான் ஒருவரை ஆட்கொண்டு விட்டால் அவருடைய சேவையை வந்து கண்டிப்பா அவர் செய்ய வச்சிடுவாரு. அந்த அளவுக்கு. ஏன்னா சிவபக்தர்களை சிவனை வந்து பக்தர்கள் தேர்ந்தெடுக்கிறதே கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம எந்த இஷ்ட தெய்வத்தை வேணும்னாலும் நம்ம இஷ்டப்படி வழிபாடு செஞ்சிடலாம். ஆனா சிவபெருமானை வழிபாடு செய்ய எந்த ஒரு சூழ்நிலையில யாரு எங்க எப்போ ஆட்கொள்ளணும் அப்படிங்கிறது சிவபெருமான் மட்டுமே முடிவு செய்வாரு. அவர் நினைச்சா மட்டும்தான் அவருக்கு வந்து நம்மளால பூஜை செய்ய முடியும், அபிஷேகங்கள் செய்ய முடியும், அவருடைய கோவிலுக்கு நம்மளால போயிட்டு வர முடியும். ஸோ அந்த மாதிரி முக்தி தரும் ஆண்டவர் அவர். அதனால நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்ய பயப்படவே தேவையில்லை. அன்பே சிவம் அப்படிங்கிறது நம்ம நிதர்சனமான உண்மையும் கூட. இதுல என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கு, சிவலிங்கம் வழிபாடு செய்ய இந்த சாஸ்திரங்கள் இருக்கா, கட்டுப்பாடுகள் இருக்கா, இந்த விதிமுறைகள் இருக்கா, அப்படியெல்லாம் வந்து ஆகமங்கள் அதாவது ஆகம விதியா நம்ம வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வேற விஷயம். அது எதுவுமே தெரியாது. ஆனா சிவலிங்க வழிபாடு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிவலிங்கத்தை நாங்க பூஜை பண்றோம், பூஜை பண்ண எங்களுக்கு விருப்பம் இருக்கு, அவரை வந்து நாங்க தினந்தோறும் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய ஆசைப்படுறோம் அப்படின்னா எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அவரை அன்பால் மட்டுமே அர்ச்சிக்கலாம், அன்பால் மட்டுமே அவரை பிரார்த்தனை செய்யலாம். ஏன்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, பக்தி மட்டுமே அங்கு முக்கியம். ஸோ அதனால எந்த பயமும் இல்லாம சிவபெருமான வழிபாடு செய்யலாம். இதுல சிவபெருமானுக்கு அர்ச்சிக்க கூடாத சில மலர்களும் இருக்கு. இதுல முக்கியமான மலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா துளசி. துளசி வந்து சிவபெருமானால் சபிக்கப்பட்டது. அதனால துளசியை வச்சு சிவபெருமானுக்கு எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து அலங்காரமோ அல்லது அர்ச்சனையோ செய்யக்கூடாது.
இன்னொரு விஷயம், வெள்ளை மலர்கள், வெள்ளை நிறத்துல இருக்கிற மலர்களை வச்சு வழிபாடு செய்யலாம், அலங்காரம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். மற்ற மலர்கள் கிடைக்குது அப்படின்னாலும் இறைவனுக்கு சமர்ப்பிக்கலாம். இதுல மிகவும் பிரசித்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்வ இலை. நான் நிறைய பதிவுல சொல்லிட்டேன், வில்வ இலை மகா உத்தமம் சிவபெருமானுக்கு, அதனால அதையும் வந்து சமர்ப்பிக்கலாம். இன்னைக்கு நிவேதனமாக சுண்டல் வச்சு வழிபாடு செஞ்சிருக்கேன். இன்னைக்கு அபிஷேகமும் பால், தயிர், சுத்தமான நீர் இந்த 3 வச்சுதான் அபிஷேகம் செஞ்சிருக்கேன். நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த பதிவுல சிவலிங்கம் பத்தின நிறைய டவுட் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம சிவலிங்கத்தின் அபிஷேகத்தின் போது சிவபெருமானுடைய பாடல்களை மறக்காம பாடுங்க.
திருவாசகம்,
சிவவாக்கியர் பாடல், அதுக்கப்புறம் வந்து லிங்காஷ்டகம், வில்வாஷ்டகம், விபூதி விட்டுக்கும் போது நம்ம பாடக்கூடிய அந்த திருநீற்று பதிகம், இந்த மாதிரி என்ன பாடல் நமக்கு பாராயணம் செய்ய முடியுதோ அதெல்லாம் மந்திரங்கள் எதுவும் பாராயணம் செய்ய தெரியல அப்படின்னாலும் கூட ஓம் நமச்சிவாய எனும் பஞ்சாட்சரத்தை சொல்லி சிவபெருமானின் அருளை பெறுங்கள்.
மந்திரம்.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.